அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். இப்போ வந்து ரெண்டு பழத்தில் நல்ல அழகான ஒரு போண்டா ஒன்று செஞ்சு காமிக்க போகிறேன். நல்ல சத்தாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பழத்தில் செய்யும்போது பட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப வேலையே கிடையாது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு அம்மா சொல்லித்தரேன். பாருங்க, பழத்தில் போண்டா போடுறதுக்கு அம்மா ரெண்டு ஏத்தம்பழம் வச்சுருக்கேன். சாதாரண மற்ற பழத்தெல்லாம் விட இந்த ஏத்தம்பழத்தில் போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பழம் வச்சு வாங்கி சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இது ஒரு போண்டா. இப்போ இந்த ரெண்டு பழத்தையும் வெட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரெண்டு பழத்தையும் நம்ம நல்லா வெட்டிக்கலாம் சின்ன சின்ன துண்டா. பழத்தில் செய்த போண்டா ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே இந்த பழத்தில் பழம் பஜ்ஜி போடுவாங்க. இப்போ நம்ம போண்டாவாக செய்ய போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பழத்துல கூட செய்யலாம். நம்ம கூட கொஞ்சம் இருக்கட்டுமேனு ரெண்டு பழம் அம்மா எடுத்திருக்கேன். பாருங்க, அழகா வெட்டி போட்டாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு அடிச்சுட்டு வரலாம். மையா அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நச்சிட்டு வரலாம். அம்மா அப்படி நச்சு கொண்டு வரேன். நல்லா இந்த ரெண்டு பழத்தையும் அம்மா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நல்ல ஒரு தவால போட்டு நம்ம கிண்டி நல்ல ஒரு போண்டா பண்ணிக்கலாம். பாருங்க, ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு தவா வச்சுக்கலாம். அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல, அந்த பழத்தை அதில் தட்டிக்கலாம். நல்ல ஒரு போண்டா, ஹெல்த்தியான போண்டா, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். அம்மா சொன்னோம்னு ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, பெரிய ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ரவை போட்டுக்கலாம், சீனி போட்டுக்கலாம், கொஞ்சம் தேங்காய் பூ திருவி அது கூட போட்டுக்கலாம். நம்ம ரவையை மட்டும் கொஞ்சம் பச்சையோடு போட்டிருக்கோம், அது மட்டும் கொஞ்சம் வேகுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் இப்படி கிண்டிக்கிடுங்க, அழகா வெந்துடும். பழம் போண்டா ரொம்பவே நல்லா இருக்கும் டேஸ்டா. கொஞ்சம் முந்திரி பருப்பும் இப்படி பொடிசா வெட்டி போட்டுக்கலாம். அப்பதான் நம்ம சாப்பிடும்போது சவைக்க சவைக்க ஒரு உருண்டைக்கு ஒன்று வந்தாலும் அது சாப்பிட நல்லா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். வீட்டில் இருந்தால் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கிடுங்க. அம்மாட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால போட்டிருக்கேன். பார்த்தீங்களா எப்படி வந்துட்டுன்னு பாருங்க. நல்லா வெந்துட்டு இதை இப்படியே நம்ம இறக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிட்டு நல்லா நம்ம இப்போ உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்துட்டு இது மேலே நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும் அது மேலே விட்டுக்கலாம். நல்லா டேஸ்டாக இருக்கும், பிள்ளைங்களை திங்க வைக்க எடுக்க. ஒரு ஸ்பூன் நெய்யை மட்டும் விட்டுட்டு அப்படியே நம்ம உருண்டை உருண்டை அதை பிடிச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கும். ரவையும் பழமும் தான். பழத்தில் அப்படி போண்டா செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
அப்ப எங்க.
நல்லா எப்படி கெட்டியா வந்துட்டு பார்த்தீங்களா? பழத்தை மட்டும் அரைச்சி அதில் கொஞ்சமாக ரவை போட்டு அழகா அடுப்பில் வச்சு கொஞ்சம் கிண்டுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு இருந்தால் கொஞ்சம் நல்ல நிறைய போட்டுக்கிடுங்க, நல்லா இருக்கும் திங்கிறதுக்கு. பாருங்க, நல்லா உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி அழகா கொஞ்சமா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய்யில நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அதில் லேசாக பெரட்டி நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே வெந்துட்டு அதில் லேசாக போட்டு எடுத்தால் போதும், திங்க ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பாருங்க, ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சு அப்படியே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டுதாம்மா. ஏற்கனவே வெந்துட்டு அதனால நிறையெல்லாம் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு உருண்டை தூக்கி வச்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் வேக வேக பெரட்டி விட்டுக்கிடுங்க. வெந்த மாவு தான் ஏற்கனவே கொஞ்சம் பெரட்டி பெரட்டி இப்படி விட்டுக்கிடுங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு நல்லா கலர் மாறிட்டு கொஞ்சம். நம்ம எவ்வளோ பெரட்டினாலும் வச்சாலும் ஒன்றுமே பிய்யாது. அழகா பழமும் ரவையும் சேர்ந்துட்டு பார்த்தீங்களா, ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாமே நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அப்படியே இறக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, அழகான ரெண்டு பழமும் கொஞ்சமாக ரவையும் வச்சு நல்ல ஒரு பழம் போண்டா போட்டாச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, ரொம்ப ருசியாகவும் இருக்கும் திங்கிறதுக்கு. பிள்ளைங்க அப்படியே நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா சாப்பிட்டா நல்லா பஞ்சாகவும் இருக்கு, நல்லா வெந்துட்டு. அம்மா செஞ்ச இந்த பழம் போண்டா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.